நான் செய்யாறுலேருந்து வரேன். 10 நாள் தீமிதி விழா திருவிழா நடக்குது. அங்காளம்மா காப்பு கட்டி நான் தீமிதி விழா நடக்கிறேன். அதனால் எனக்கு நல்லபடியாக நல்லபடியாக நல்லது நடக்குது.
எல்லாம் அல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய செய்யாறு மார்க்கெட் காமராஜ் நகர் திருக்கோயில் அறக்கட்டளை சார்பாக ஆண்டுதோறும் இந்த மயான கொள்ளை விழாவானது இன்று துவங்கப்பட்டு இன்று காலை அளவில் விநாயகர் புறப்பாடும், நாளை மகா சிவராத்திரி முன்னிட்டு இரவு கோனேரியான் குளத்திலிருந்து பூங்கரகம் எடுத்து பார்வதியாக சுவாமி அலங்காரம் பண்ணிட்டு திருவீதி விழா நடைபெறும். மறுநாள் தேவி தேட்டர் பின்புறம் உள்ள இடுகாட்டில் மயான கொள்ளையானது சிறப்பாக நடைபெற்று 4/3/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி அளவில் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று 7/3 வெள்ளிக்கிழமை காலை ஞானமுருகர் ஆலயத்திலிருந்து 9 மணி அளவில் பால்குட விழாவும், மாலை 6 மணி அளவில் தீமிதி திருவிழாவும், இரவு சுவாமி திருவிதி விழாவும் நடைபெற இருப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அங்காள பரமேஸ்வரின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் திருப்பத்திபுரம் செய்யாறு கொடநகர் மார்க்கெட் சந்தை திடலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் 73ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி மயான கொள்ளை 10 நாட்கள் வசந்த உற்சவம் பெருவிழா நடைபெறுகிறது. அதாவது 25/2 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு சந்தன விநாயகர் புறப்பாடு, உபயம் பி வரலட்சுமி பழனி. 26ஆம் தேதி மகா சிவராத்திரி உற்சவம், சிவன் பார்வதி அலங்காரம். 27ஆம் தேதி பிப்ரவரி 27ஆம் தேதி மயான கொள்ளை, மாலை 5 மணிக்கு தேவி தேட்டர் பின்புறம். இரவு 10 மணிக்கு செஞ்சி சிவாஜி நாடக மன்றத்து குழுவினால் நாடகம் நடைபெறும். பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பெண் பூத வாகன உற்சவம். மார்ச் 1ஆம் தேதி நாகவாகன உற்சவம். மார்ச் 2ஆம் தேதி சிம்ம வாகன உற்சவம். மார்ச் 3ஆம் தேதி யானை வாகன உற்சவம். மார்ச் 4ஆம் தேதி மகா தேர் திருவிழா நடைபெறும். பக்தர் கொடிகள் அனைவரும் தேர் திருவிழா கண்டு களிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். மார்ச் 5ஆம் தேதி குதிரை வாகன உற்சவம். மார்ச் 6ஆம் தேதி கிளி வாகன உற்சவம். மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பால்குடம் ஞானபுரம் கோயில் பாடல் இன்னிசை கச்சேரி. உடனே தீமை திருவிழா நடைபெற இருப்பதால் பக்தர் கோடி அனைவரும் கலந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இரவு 10 மணிக்கு குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்து குழுவினர் நாடகம் நடைபெறும்.
தக்ஷாய நம ஓம் தக்ஷ.
இந்த அங்காள பரமேஸ்வரி ஆரோக்கியத்தை ஆயுளும் கொடுத்து நான் 11 வருஷமாக அந்த தீ மிதிக்கிறத நான் பார்த்துன்னு வரேன். 45 வருஷமாக எந்த குறையும் இல்லாமல் எல்லாருமே நல்ல பலனை அனுபவிக்கிறாங்க. சிறப்பாக இருக்குது. எல்லா ஊர் வெளியில் இருக்கிறவங்களும் வந்து பால் குடம் எடுத்து வழிபடுறாங்க. நெருப்பு மிதிக்கிறதுக்கு இருக்க இருக்க அதிகமான மக்கள் தான் கூடுறாங்களே தவிர கம்மி கிடையாது. நல்ல ஃபேமஸான கோவில் இது செய்யார். நான் ஒரு 11 வருஷமாக இந்த தீ மிதிக்கு விரதம் இருந்து தீ மிதிக்கிறேன். நான் 10 வருஷமாக எந்த கை கால் நோய் நொடி இல்லாமல் எனக்கு ஆயுளும் ஆரோக்கியத்தையும் கொடுத்துன்னு இருக்கிற அந்த அம்மா. இவளுடைய பெருமை வந்து நான் சொல்கிறத விட நீங்கள்லாம் வந்து அனுபவித்து பாருங்கள், உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
ஆமா, உனக்கு யாரு தப்புன்னு உரிமையே மக்கள் செய்தாலோ தப்பு கோடி பிழை மக்கள் செய்தாலோ மனம் பொறுத்து குழந்தைகளே
கையில வச்சு
நீ வயலுள்ள வயல் தீரமோ அம்மா. இந்த பாலனுக்கு போற வழி அந்த ஆபத்து வரக்கூடாது. நீங்க பக்கத்துல இருக்கணும். யாருக்குமே அந்த அப்படியே சாந்தமாக அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, உங்க சுத்தி இல்லைங்க.